தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் நாம் லெந்து நாட்களிலே இருக்கிற நாம் நம்மை சரிப்படுத்தும் விதமாக, நாம் தேவனுக்கு பிரியமாய் வாழும் விதமாக ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையானது தேவன் விரும்புகிற வாழ்க்கையாய் இருக்கும்படியாய் நாம் இன்றைக்கு ஜெபித்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில ஒன்னு தீமோத்தேயு ரெண்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, நான் பிரதானமாய் சொல்லுகிற புத்தி என்னவெனில், எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் பண்ண வேண்டும் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், நம்முள் நமக்காகவே நாம் ஜெபிக்காதபடிக்கு எல்லா மனுஷருக்காகவும் ஜெபிக்கிற ஒரு ஜெப அபிஷேகம் ஒவ்வொரு கிறிஸ்தவர்கள் மீதும் ஊற்றப்படும்படியா இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். தலைவர்களுக்காக, அரசியல்வாதிகளுக்காக மற்றும் அரசு அதிகாரத்திலே இருக்கிறவர்களுக்காக, உடன் பிறந்தவர்களுக்காக, சொந்த பந்தங்களுக்காக, நம்மளுடைய தெருவில் வசிக்கிறவர்களுக்காக, கிராமங்களில் வசிக்கிறவர்களுக்காக, பட்டணங்களில் வசிக்கிறவர்களுக்காக ஜெபிக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. நம்மளோடு கூட உடன் வேலை செய்கிறவர்களுக்காக, அது மாத்திரமல்ல நம்மளோ நம்மளோடு கூட ஊழியம் செய்து கொண்டிருக்கிற ஊழியர்களுக்காக, ஒவ்வொருவருக்காக நாம் ஜெபிக்க வேண்டியது தே நம்மேல் விழுந்த கடமையாய் இருக்கிறது. நாம் இதை செய்யும் பொழுது தேவன் இதன் மேலே பிரியமாய் இருக்கிறார். அது தேவனுக்கு முன்பாக நன்மையும் பிரியமாய் இருக்கிறது என்று சொல்லி ஒன்னு தீமோத்தேயு ரெண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதலால் நாம் ஒவ்வொருவருக்கும் ஒரு ஜெபிக்கிற அபிஷேகத்தை தேவன் ஊற்றும்படியாய், ஒரு ஆத்தும பாரம் நமக்குள்ளே உண்டாகும்படியாய், நமக்காகவே வாழாதபடிக்கு, நமக்காகவே ஜெபித்து முடிக்காதபடிக்கு மற்றவர்களுக்காகவும் ஜெபிக்கிற ஒரு ஜெப ஆவியை கர்த்தர் ஒவ்வொருவர் மேலையும் ஊற்றும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திர ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திர ஆண்டவரே. நாங்கள் எல்லாருக்காகவும் ஜெபிக்க வேண்டும் ஆண்டவரே. அது உமக்கு ஆண்டவரே முன்பாக அது நன்மையும் பிரியமாய் இருக்கிறது ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த நாள்ல என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள், எங்க தேசத்துல இருக்கிற ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்குள்ளேயும் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒரு தேசத்தை குறித்த பாரத்தை தாங்க ஆண்டவரே, ஆளுகை செய்கிறவர்களுக்காக, அதிகாரத்திலே உள்ளவர்களுக்காக ஆண்டவரே, உடன் பிறந்தவர்களுக்காக, சுற்றிலும் இருக்கிறவர்களுக்காக, சமுதாயத்திற்காக, தேசத்துக்காக, பட்டணத்துக்காக ஆண்டவரே ஒவ்வொருவரும் ஜெபிக்கத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. அப்பொழுது ஒவ்வொரு மனுஷரும் ரட்சிக்கப்படுவது எளிதாய் இருக்கும் ஆண்டவரே. எல்லாருடைய ஜெபங்களையும் கர்த்தர் கேட்டு ஆண்டவரே எங்க தேசத்தை ரட்சிப்பீங்க ஆண்டவரே. ஒவ்வொருவருக்குள்ளையும் கர்த்தர் அந்த பாரத்தை தாங்க, ஒவ்வொருவரையும் அந்த பாரத்தினாலே நிரப்புங்க ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். அதிகாரத்திலே உள்ளவர்களுக்காக ஆண்டவரே நாங்கள் ஜெபிக்கிற ஜெப அபிஷேகத்தை கர்த்தர் ஒவ்வொருவருக்குள்ளேயும் அதி அதிக அதிகமாய் ஊற்றும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. நல்லொழுக்கம் உள்ளவர்களாய் நாங்கள் வாழ்வதற்கு ஆண்டவரே, ஆண்டவரே, நாங்கள் ஆண்டவரே எங்க தேசத்துல உள்ளவர்களுக்காக ஜெபிக்க வேண்டியது எங்களுடைய கடமை ஆண்டவரே. இந்த நாளிலிருந்து ஒரு கூட்டம் மக்கள் மீது கர்த்தர் ஜெப ஆவியை ஊற்றுங்கப்பா. பாரத்தோடு ஜெபிக்கட்டும், அழுகையோடு ஜெபிக்கட்டும், விண்ணப்பத்தோடு தேவ சமூகத்துல கண்ணீரோடு பெருமூச்சோடு தேவ சமூகத்துக்கு நேராய் ஓடி வருகிற கிருபைய அநேகருக்காக ஜெபிக்கிற ஜெப அபிஷேகத்தை கர்த்தர் ஒவ்வொருவருக்குள்ளேயும் இந்த நாட்களிலே அனல் மூட்டி கர்த்தர் ஊ-, ஆண்டவரை எழுப்பி ஊற்றி விடும்படியாய் ஜெபிக்கிறேன். அந்த நல்ல கிருபையை கர்த்தர் ஊற்றுகிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.